நதியோரம் ஞானம் கொண்டு நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நான் ஆனந்தம் சொல்ல. நதியோரம் ஞானம் கொண்டு நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, ஆனந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம் மாற்றொட்டியை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? வெண்ணிற மேகம் மாற்றொட்டியை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? குயில்தானோ புகைத்தானோ புகைத்தானோ புகைத்தானோ, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு. நீ வேண்டுமா நான் வேண்டுமா, நீ
என்னை கைகளில் அல்ல நான் அந்த ஆண்டவன் சொல்ல.
நதியோரம் தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன? பனித்தூவோ பசும்புல்லே, பனித்தூங்கோ பசும்புல்லே, மின்னுது உன்னாட்டம் அந்த சித்திரை பெண்ணாட்டம், மின்னுது உன்னாட்டம்
கொண்டாட்டம்.
யார் யாருக்கு ஊர்கோலத்தில்
காதலன் காதலி செல்ல.
நான் சொல்ல.
நதியோரம் நானும் ஒன்று நானும் கொண்டு நாட்டியமாடும்
ஆனந்த ஆட்டம் வந்தேன் சொல்ல. லா, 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 லா.
அப்படி அழகாக அற்புதமான இடத்தை வைத்துக் கொண்டுதான் இருந்தாலும் கூட அற்புதமான இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது சித்து என்பது எட்டு அணிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரவற்றின அஷ்டமா சித்துக்கள் கிட்ட முனிவர்களும் தவயோகி
சாமி, சனிமலையில பூ வைக்க சொன்ன சோசியாவில் போச்சு சார். காரணம் ஆமாம் சாமி, சொல்லுங்க.
அவசியம் சொல்லுவேன், அவசியம் சொல்லுவேன். சரியா?
ஆ சரி,
மக்களுக்கு விவரம் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் சாமி.
எத்தனை வருஷமா அந்த விழா நடந்துட்டு இருக்கீங்க?
இல்லை 50 வருஷமா.
44 வருஷம் இந்த விழா நடக்குது. சரிதானே?
சரி சாமி,
முருகனுக்காக மாலை போட்டு விரதம் இருந்து முருகனா பார்க்க போறோம். அதனால சொன்ன இறைவன் படைத்த உலகையெல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் தான் இறைவன் வாழ்கின்றான். அப்ப இறைவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. கோயில் முருகன் கோயில் தானே அது? கோயில் ஓ விநாயகர் அங்கதான் மாலை போடுறது. விநாயகர் கோயிலுக்கு போறீங்கல்ல, அங்க போனா அந்த விநாயகரை நீங்க எப்படி சாமி கும்பிடுறீங்க?
சொல்லி கொடுங்க.
ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து நல்லா கவனமா கேட்டுக்கணும். நான் தவறாக கதை சொல்லலை, நடக்கிறதை சொல்றேன். ஒரு இஸ்லாமியர்கள் அவங்க ஆலயத்தில் போய் இப்படி சாமி கும்பிடுறாங்களா? ஒரு கிறிஸ்தவர்கள் அவங்க கோயில எப்படி சாமி கும்பிடுறாங்களா? நீங்க மட்டும்தான் ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து சாமி கும்பிடுறீங்க. 44 வருஷம் அந்த விநாயகரையும் முருகனையும் இப்படி கும்பிடுறீங்களே, இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து ஏன்னு சாமி கும்பிடணும்?
பொம்பளை சொன்னா கும்பிடுவோம்.
இதெல்லாம் நீங்க பார்க்குற யூடியூப்ல வராது, வராதுன்ட்டேன். எவ்வளவு பெரிய தத்துவத்தை நம்மால் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கும் கோயிலில் போய் இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து நம்ம ஏன் சாமி கும்பிடணும் தெரியுமா? இறைவா, இந்த பிறவி கொடுத்த நீ, அங்கே உடைக்கிற தேங்காய் அத்தனைக்கும் கதை இருக்கு. இந்த பிறவி கொடுத்த நீ, இந்த பிறவியில நான் வாழ்ற வரைக்கும் எப்படி வாழணும் தெரியுமா? ரெண்டு கையை நீ தாண்டா எனக்கு கொடுத்த. இந்த கையோட தன்மை என்ன தெரியுமா? அசுத்தமானதை சுத்தம் செய்யக்கூடிய கை இதனுடைய தன்மை. நல்லதை கொடுத்து நல்ல விதமா வழிகாட்டக்கூடிய கை இதனுடைய தன்மை. என் வாழ்க்கையில நல்லது கெட்டது ரெண்டு இருக்கு. நான் நல்லதை வச்சு கெட்டதை தவிர்த்து இந்த பூமியில நான் வாழ்ற வரைக்கும் உன் அருளால நான் வாழணும்னா நீ படைச்ச இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து நல்லதையும் கெட்டதையும் வச்சு வணங்கி உன்னை வழிபடுங்கிற காரணத்துக்காகத்தான் நம்ம ஆளு கோயிலில் போய் இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து சாமி கும்பிடுறான். இல்லைன்னா கும்பிட மாட்டேன்.
அதை விட ஆத்தா ஒவ்வொரு கோயிலாக போய் விளக்கேற்றி சாமி கும்பிடுவான், என் குடும்பத்தை காப்பாற்று காப்பாத்துன்னு. இங்கே உட்காந்துருக்க ஆத்தா மரம் அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், வீட்லேயோ கோயில்லையோ விளக்கேற்றுறமே அதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? அந்த தத்துவத்தை அம்மா சொல்கிற பொழுது குடும்பத்தினுடைய பெருமை உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு விளக்கு ஏற்றணும்னா அவசியம் 3 வேணும். விளக்குங்கிறது வீட்லேயும் கோயில்லையும் இருக்குது. அதை ஏற்றத்துக்கு 3 தேவை. ஒன்று எண்ணெய், இன்னொன்று போடக்கூடிய திரி, இன்னொன்று தீ, தீ பற்ற வைக்கிற தீப்பெட்டி தீ. இது மூணையும் கொண்டுட்டு போய் விளக்கேற்றுற பொழுது அம்மா சொன்னா, ஆண்டவனே முருகா விநாயகப் பெருமானே, இந்த விளக்கை ஏற்றுற பொழுதே இந்த விளக்கினுடைய மகிமையை உனக்கு சொல்லினா உன்னை வணங்குறேன்னா எண்ணெய் கொண்டு வந்தேன், திரி கொண்டு வந்தேன், தீ பற்ற வைக்கிற தீப்பெட்டிங்கிற தீ கொண்டு வந்து விளக்கை எரிய விடுறேன். என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, தீ இருக்கு. என்ன திரி தீ, என்ன திரு தீ, என்ன திருத்தி, என்ன திருத்தி இந்த விளக்கேத்தி இந்த குடும்பத்துக்கு வாழ வர்ற பொழுதே அற்புதமான விஷயத்தை நான் சொன்னேங்கிற காரணத்துக்காகத்தான் அம்மா கோயில விளக்கேற்றுற மகிமை சொன்னேன். எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்? தெரியாது. சொன்னா தான் தெரியும். அதனால தான் நாடகத்தை வச்சு பார்க்கணும். அற்புதமான ஒரு விஷயம் இந்த ஒரு காலத்தில் நிலத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான இடத்தை வர்ணிக்க அப்படின்னா தென்றல் காற்று, கொன்றல் காற்று, கோடை காற்று, வாடை காற்று, 4 திசையிலும் 4 வகையான காற்று. தென்றல் காற்று அப்படின்னா தெற்கேந்து வீசுறது. அதைத்தான் யார் சொல்றேன், நீங்க உட்கார்ந்து நீ அங்கே ஆரம்பிக்கணும். நான் கேள்வி கேட்டேன், நான் சொல்றேன். நீங்க என்ன விஷயம் எவ்வளவு இருக்கு சொல்றேன். தெற்கேந்து வீசுச்சுன்னா சூர்யா தென்றல் காற்றுன்னு பேரு, வடக்கேந்து வீசுச்சுன்னா வாடை காற்றுன்னு பேரு, மேற்கேந்து வீசுச்சுன்னா கோடை காற்றுன்னு பேரு, கிழக்கேந்து வீசுச்சுன்னா அதுக்கு கொன்றல் காற்றுன்னு பேரு. இப்படி 4 திசையிலும் 4 வகையான காற்றோடு பூங்காத்த அற்புதமான என்னுடைய அருமை மைத்துனர் காரைக்குடி ஏ.கே. ராஜசேகருடைய இசையிலே அஞ்சாவதா இந்த பூங்காத்தை உள்ள கொடுக்கிற பொழுது பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாம நெஞ்சவாடுதே, பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாளாட்ட எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா?
அம்மா புள்ளைய தொட்டில போட்டு ஆறாரோ ஆரிராரோன்னு தாளாட்டினாலே ஏன் தெரியுமா? நீ யாரோ நான் யாரோ, எங்கேயோ பிறந்த உங்க அப்பா, எங்கேயோ பிறந்த உன் அம்மா, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து நீ பிறந்த என் புள்ள. நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிற விஷயத்தை தாலாட்டு மூலமா அம்மா புள்ளைக்கு சொன்னா, இன்னைக்கு எந்த ஆத்தாவுக்கும் தாலாட்டு தெரியாது. புள்ளைய தொட்டில போட்டு புள்ள அழுதுச்சுன்னா என்ன கொடுக்குற? செல்ல தூக்கி கொடுக்குற. அன்னைக்கு அழுததுக்காக பாலூட்டின தாய் அழுகையை நிப்பாட்டுறதுக்கு செல்ல தூக்கி கொடுக்குற நிலையில நம்ம உட்கார்ந்துருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிற பொழுது மனசுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு, வேதனையாகவும் இருக்கு. மலையோரோ வீசும் காத்து மனசோடு வாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் அப்பா அம்மா மாதிரி உலகத்துல ஒரு பிள்ளைக்கு ஆதரவு யாரும் கிடைக்க மாட்டாங்க. பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட பொருள் சொல்லையா ஐயா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ மனமோ அவ இல்லாம நெஞ்சமாடுது, அவ இல்லாம நெஞ்சமாடுது.
தென்மனக்காத்து வீசுற போது பணக்காரன்
பணக்காற்று வீசுற போது பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
ஜாதி மதம் பார்த்து விட்டு கொடுக்கவில்லை. இருக்கும் வீட்டிலே நல்ல செல்வம் இல்லை,
வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை.
காதல் மீறி காதல் ஓடுது. வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, எங்கள் எல்லோரையும் வாழ வைப்பாயா.
திங்கள் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று சேர்ந்த பின்பு மாறுமா, மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த பெண்கள் மாறுமா.
கண்ணுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்கு இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கமில்லை, அனுபவிக்க யோகமில்லை, பைத்தியம் தீர வைத்தியமில்லை, உலகில் எனக்கு நிம்மதி இல்லை. ராஜா என்பார், மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை, யார் ஒரு ராஜ்யம் இல்லை, வாழ ஒரு உறவும் இல்லை, ஒரு தீர்வும் இல்லை, அந்தரத்தில் ஊஞ்சலில் ஆடுகிறேன்.
ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில, ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, எத்தனை வாடுதம்மா என்னோட மனசு.
ஓட்டியா வாசம் கருவேப்பிலையே, மாமி பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அடி ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அரங்கம் தான் உறங்க அருகே நீ உறங்க, அரங்கம் தான் உறங்க அருகே நீ உறங்க, நான் உறங்க வழி இல்லையே அம்மானே, ஏ நான் கிடக்கிறனே அம்மானே.
அன்பான சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அந்த பூமி பூமி கேட்டு காமி காமி.
இந்த வெள்ளி கிழமையிலே அம்மாவும் வாசலில் பாட்டெடுப்பே, பூ தொடுப்பே, அது சூடி
எத்தனை முறை வெட்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை வெட்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா. செய்தி வரும் எண்ணி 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 வீதி வழியே காத்திருந்தேன். செய்தியும் வராது, ஒரு நாதியும் வராது, செய்தியும் வராது, ஒரு நாதியும் வராது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூமிகள் போகுதடி, பெத்து வந்த சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ வந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்பதான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலைகளுக்கு இந்த மொழியடா, ஓ தப்பிச்செல்ல என்ன வழியடா.
பெண்களுக்கு தெரியுமா பாட்டு, பெண்களுக்கு தெரியுமா பாட்டு, பாட்டு கேட்டு ஒரு மெட்டு போட்டு பாட்டு, பெண்களுக்கு தெரியுமா பாட்டு.
கிச்சிலி சம்பா குத்தி எடுப்பே, கொச்ச குழம்பு வச்சு எடுப்பேன், அம்மாடி உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது மஞ்சமுள்ள மாமக மல்லுக்கடை பார்க்குது. பச்சை புள்ள மனசு தாங்கல, தண்ணி வச்சு பசிய தீர்க்கவா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் தன்னாலே அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
மூக்குத்தி போட்ட புள்ள முக்கா துட்டு பொட்டுக்காரி, நான் வருவேன் நடிச்சாம நினவா அவ அழுக நான் அழுக அந்த புறம் சேர்ந்தடு செப்பு கோடம் தூக்கி போறே செல்லம்மா.
தானா வந்த சந்தனமே உன்னை தருவே என சம்மதமே. புது வேடம் படிக்காத தெய்வமே தானா பாடாத மங்கள.
நீ மட்டும் தனித்திருந்தாய் ரோசா ரோசா ரோசா, கூடவே வந்திருப்பேன் ராசா ராசா ராசா. சிங்கப்பூர் போயிருந்தா பொள்ளாச்சி போடலாடி, எந்த ஊரு போயிருக்க பொள்ளாச்சி தெரியலடி. எட்டில எழுதி வச்சேன்டி, காத்தோடு அனுப்பி வச்சேன்டி. எட்டில எழுதி வச்சேன்டி, காத்தோடு அனுப்பி வச்சேன்டி. என்னோட என்னோட மீனாட்சி சொன்னது சொன்னது என்னாச்சு?
பூமாலையில் பொட்டு வச்ச பூங்குருவி, பூமாலையில் பொட்டு வச்ச பூங்குருவி, தீவாகத்தான் சேர்ந்தவர்களும் ஆண்குருவி.
அத்தி பழச்சவப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு திகப்பா. அத்தி பழச்சவப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு திகப்பா.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, நீ எடுத்து ஒரு கோலமிடு.
தென்னை இளங்கேற்றினிலே தென்னை இளம் வீட்டினிலே தாளாட்டும் தென்றலது, தென்னை இளம் வீட்டினிலே தாளாட்டும் தென்றலது. தென்னை தனை தாங்கி விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை தாங்கி விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
உன்னை நினைச்சி பாட்டு படிச்சேன் தங்கமே அட தங்கமே, என்ன நினைச்சி நானும் சிரிச்சேன் தங்கமே அட தங்கமே. இந்த வானம் அழுதாத்தா இந்த பூமியே சிரிக்கும், சொந்த வாழ்க்கையில் சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும். உணர்ந்தே உன்னை நினைச்சி பாட்டு படிச்சேன் தங்கமே அட தங்கமே.
என்ன நினைச்சு நீ என்ன நினைச்ச, உன்னாலே நெஞ்சு ஒன்னாச்சு. நம்ம யாரு பிரிச்சா ஒரு கோடு கிழிச்சா, ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. நீ இல்லாம தானே பல வண்ணம் உண்டாச்சு, உன்னாலத்தானே அபிமானம் உண்டாச்சு.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி, உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி, பச்சை மர பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதில்லை.